بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு இரண்டு வழிகாட்டிகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தந்திருக்கிறான். ஒன்று அல்லாஹ்வால் அருளப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃப், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், அவர்களுடைய சுன்னத்துக்கள். திருக்குர்ஆனுக்கு விரிவுரையாக விளக்கமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃப் ஒரு வழிகாட்டியாக இருக்குமேயானால், இன்னொரு வழிகாட்டியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய ஹதீஸுகளை, அவர்களுடைய சுன்னத்துக்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டாவது வழிகாட்டியாக அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். உலகத்திலே மனிதர்களுக்கு வெறும் வேதத்தை மாத்திரம் கொடுத்து நீங்கள் இதன்படி வாழுங்கள் என்று சொன்னால் உலகத்திலே அது சாத்தியமில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வேதத்தை கடைபிடிக்கக்கூடிய, அந்த வேதத்தை செயல்படுத்தி காட்டக்கூடிய மனித வழிகாட்டுதலாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி தந்திருக்கிறான். எல்லா விதமான திருக்குர்ஆனுடைய கட்டளைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே வழிகாட்டுதல் என்பது நமக்கு இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சுன்னத் உலகத்திலே மிகப்பெரிய நாகரீகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உலகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை திருக்குர்ஆனுக்கு விரிவுரையாக, விளக்கமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். திருமறையிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படுவதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபியே நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள். அப்படி என்னை பின்பற்றினால் உலகத்திலே அல்லாமா தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன அவ்வல தஹாபித்தீன் தர்க்கு சுன்னா.
அல்லாமா தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஒரு இடத்தில் இருந்து தீன் அழிந்து கொண்டிருக்கிறது, ஒரு இடத்தில் இருந்து தீன் அந்த மக்களிடத்தில் இருந்து போய்க் கொண்டிருக்கிறது, மறைந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கான முதல் அடையாளம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் அந்த மக்களிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்க்கொண்டே இருக்கிறது என்பது பொருள். எங்கெல்லாம் சுன்னத்துக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் எங்கெல்லாம் விடப்படுகிறதோ அங்கெல்லாம் தீன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய்க்கொண்டே இருக்கும். கடைசியிலே தீன் என்பதே அங்கே இருக்காது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்பது திருக்குர்ஆன் ஷரீஃபிற்கு விளக்க உரையாக, மனித வழிகாட்டியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சஹாபி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு மனிதர் சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார். அவர் இடது கையால சாப்பிட்றார். உலகத்திற்கு ஆரோக்கியத்திற்கும் உலகத்திற்கு மனித சமுதாயத்தினுடைய ஆரோக்கியமான வாழ்விற்கும் பாதுகாப்பான வாழ்விற்கும் ஏற்றது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து தான். சாப்பிட்டு கொண்டிருந்த இடது கையிலே சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த மனிதரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் பியமீனிக்க, வலது கரத்தில் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் சொன்னாரு, என்னால் வலது கரத்தில் சாப்பிட முடியாதுன்னு சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். புரிஞ்சிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இடது கரத்தில் சாப்பிட்றத அவர் பெருமையாக கருதுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் சாப்பிட்டு கொண்டிருந்த மனிதரை அந்த மனிதர் அல்லாஹ்வினுடைய ரசூலிடத்திலே வலது கையால எனக்கு சாப்பிட முடியாதுன்னு பொய் சொன்னதன் காரணமாக அந்த மனிதர் மரணிக்கும் காலம் வரை வலது கையால் சாப்பிட முடியாமலே ஆயிடுச்சு. வலது கை வாதம் அடிச்சிருச்சு. அல்லாஹ்வினுடைய தூதருடைய சொல் அங்கு மறுக்கப்பட்ட பொழுது அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு நிலையை தந்துவிட்டான். மிகையான செய்தி அல்ல. அல்லாஹுவை காரணம் காட்டி கூட சுன்னத்துக்களை விடக்கூடாது. அல்லாஹுவை காரணம், அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை காரணம் காட்டி கூட, இது மிகையான செய்தி அல்ல. அல்லாஹுவை நாங்கள் நெருங்குகிறோம். அல்லாஹுவை நெருங்குவதற்கு நிக்காஹ், மனைவி, மக்கள் போன்றவைகள் எல்லாம் எங்களுக்கு தடையாக இருக்கிறது என்று ஒரு மூன்று சஹாபிகள் கிளம்பினார்கள்.
யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை நெருங்கிறதுக்கு எங்களுக்கு இந்த குடும்பம், மனைவி, மக்கள் இதெல்லாம் எங்களுக்கு தடையாக இருக்கிறது. இது அனைத்தையும் விட்டு நாங்கள் நீங்கிவிடப் போகிறோம். காரணம், அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை நாங்கள் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து இதுக்கு அனுமதி கேட்குறாங்க. எதுக்கு? நிக்காஹ் செய்யாமல் இருக்கிறதுக்கு, மனைவி மக்களோடு வாழாமல் இருக்கிறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட என்னுடைய சுன்னத்தை விடுவதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு நிக்கா மஜ்லிஸ்லையும் ஓதப்படுகிறது அல்லவா, அந்நிக்காஹு மின் சுன்னத்தி ஃபமர் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது எனது வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே அல்லாஹ்வினுடைய ரசூலுடைய வாழ்க்கையில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சுன்னத்தும் மனித சமுதாயத்தினுடைய வெற்றிக்கு மாத்திரமல்ல, ஆரோக்கியத்தையும் மனித சமுதாயம் பாதுகாப்போடு வாழ்வதற்கான வழிமுறைகளும் அந்த சுன்னத்துக்களில் மட்டும்தான் இருக்கிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சுன்னத்துகளின் மீது நாம கேவலமான பார்வையை பார்த்து விடுகிறோம். நமக்கு சுன்னத் என்பது அல்லாஹ்வினுடைய ரசூலுடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டுதல் என்பது அல்லாஹ்வினுடைய பிரியத்தை, அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. நம்மால் முடிஞ்சா அதை பின்பற்றலாம், இல்லைன்னா சுன்னத்துக்களை பின்பற்ற முடியலையேன்னு கவலைப்படலாம். ஆனால் அதே நேரத்தில் சுன்னத்துகளை நிறைவேற்றக்கூடிய, சுன்னத்துகளை பேணுதலோடு கடைபிடிக்கக்கூடிய மனிதரை பார்த்து கேவலமாக நினைக்கக்கூடாது. சுன்னத்துகளின் மீது கேவலமான பார்வை என்பது வந்துவிடும். ஒரு சஹாபி மிகப்பெரிய உலக நாடுகளில் இருந்து அரசர்களெல்லாம் வந்து கலந்து கொண்ட சபையிலே ஒரு சஹாபி இருக்கிறார்கள். அந்த சஹாபி உலகத்திலே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உட்கார்ந்து அந்த விருந்திலே சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை சாப்பிடுகின்ற பொழுது எந்த சுன்னத்துக்களை கடைபிடிக்க வேண்டுமோ, சாப்பிடுகின்ற பொழுது கடைபிடிக்க வேண்டிய சுன்னத், உணவை ஓரமாக இருந்து நாம் சாப்பிட வேண்டும், கைகளை விரல்களை சூப்பி சாப்பிட வேண்டும், தட்டை நல்ல வழித்து சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிடும் பொழுது இருக்கக்கூடிய அந்த சுன்னத்துக்களை எல்லாம் பின்பற்றுவதற்கு அந்த சஹாபி முனைகிற பொழுது இன்னொரு மனிதர் சொல்லுகிறார், உலகத் தலைவர்கள் எல்லாம் அமர்ந்து சாப்பிடக்கூடிய இந்த சபையில நீங்கள் இது போன்று நடந்து கொள்வது ஒரு மாதிரியா, உலகத் தலைவர்கள் எல்லாம் ஒரு மாதிரியா நினைப்பாங்களேன்னு சொன்ன பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, இந்த மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய ஹபீபினுடைய சுன்னத்தை என்னை விட சொல்றியா? முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய ஹபீபினுடைய வழிமுறையை நான் என்னை விட சொல்கிறாயா? முடியாது. அப்ப சுன்னத்துக்களின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னாவை கடைபிடிப்பதன் மீது சஹாபா பெருமக்களுக்கு இருந்த அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை, சுன்னத்துகளின் வழியாக அல்லாஹ்வினுடைய பிரியம், அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பு என்பது கிடைக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுன்னத்தான நடைமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி வெற்றி பெறக்கூடிய வெற்றி பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.